Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நூல் சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதுக்கு நான் 1.5 கப்பு கோதுமை மாவு போட்டிருக்கேன். இது வந்து மைதாவில் தான் நூல் பரோட்டா சாப்பிட்ருப்பீங்க. இப்போ கோதுமை மாவில் எப்படி நூல் பரோட்டா செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ சீனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீனி போட்டோம்னா நல்லா கலராக இருக்கும் சப்பாத்தி. அதனால் சீனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பனைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய், சீனி, உப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். மாவில் எல்லா பக்கமும் கலந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்குங்க. நல்லா பனைஞ்சிக்கிட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா பனைஞ்சிக்குவோம். இது நம்ம பனையிறதுல தான் இருக்குது. அப்போ தான் நம்ம புளியும் போது நல்லா பனைஞ்சா தான் நம்ம புளியும் போது நல்லா சிரமம் இல்லாமல் நம்ம புளியலாம். நல்லா எண்ணெய் ஊற்றி பனைஞ்சிட்டு இப்போ நம்ம திருப்பி எண்ணெய் ஊற்றி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுடுவோம் மாவை. நல்லா அந்த எண்ணெயிலேயே மாவு நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா பனைஞ்சாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ரொம்பலாம் எண்ணெய் ஊற்றணுன்னு தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். ஊற்றி இதை நம்ம பனைஞ்சு வச்சுட்டு இதை அப்படியே ஒரு 1 ஹவர் மூடி வச்சுடுவோம். நீங்கள் மைதா மாவில் தான் இந்த மாதிரி நூல் பரோட்டா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஆரோக்கியமானது. 1 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம பனைஞ்சிக்குவோம். அப்போ தான் நம்ம புளியும் போது சிரமம் இல்லாமல் புளியலாம். இப்போ நம்ம மாவை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்குவோம். இப்போ நம்ம எப்படி நூல் சப்பாத்தி செய்ய போகிறோன்னா முறுக்கு புளிகிற இந்த உரலை எடுத்துக்குவோம். இதில் வந்து இந்த மாதிரி அச்சு போட்டிருக்கேன். இதில் வச்சு தான் இப்போ நம்ம புளிய போகிறோம். இந்த மாதிரி புளிஞ்சால் நல்லா நூல் மாதிரி நமக்கு வரும் சப்பாத்தி. மைதா மாவாக இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். இது சப்பாத்திக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக வந்துடும். இந்த பாருங்கள், நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
ஆனால் எண்ணெய் கையை மட்டும் அந்த உரலில் போட்டால் நமக்கு வழுக்கும். அதனால் எண்ணெய் கை போடாத அளவுக்கு போட்டாலும் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வந்து திருப்பி புளிய ஆரம்பிங்க. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கிட்டு இதை லைட்டாக தட்டி வைப்போம். லைட்டாக தட்டுனா போதும். அப்போ தான் நமக்கு நல்லா நம்ம சுட்டு முடிஞ்சோன்னா தட்டும் போது நமக்கு நல்லா பொச பொசன்னு இருக்கும். இப்போ நம்ம இன்னொன்றையும் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்குவோம். இதை நல்லா தட்டிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு லேயர் லேயர் பார்த்தாவே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இன்னொன்றையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சுக்கலாம். அது மேலே கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி தட்டி வச்சுக்குவோம். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப சுலபமாக இருக்கும் உங்களுக்கு நூல் சப்பாத்தி. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்குவோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றாமல் இதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நம்ம இப்படியே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை நம்ம சுட்டு எடுத்துக்குவோம். எவ்வளோ லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.